மாஸ்டர் திரைப்பட விவகாரம் தொடர்பா முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை நடிகர் vijay சந்திச்சு ஆலோசனை நடத்தி இருக்காரு. நேத்து நைட்டு பத்து மணிக்கு மேல முதல்வரை சந்தித்து நடிகர் vijay பேசியிருக்காரு. அப்ப இந்த சந்திப்பு மிகவும் ரகசியமா வைக்கப்பட்டு இருந்திருக்கு. vijay கூட இணை தயாரிப்பாளர் லலித் குமார் மற்றும் படக்குழுவினர் சிலரும் இந்த சந்திப்பின் போது உடன் இருந்தனர். தீபாவளி அன்று திரையரங்குகளை திறக்க தமிழக அரசு அனுமதி வழங்கியது. ஆனால் ஐம்பது சதவீத பார்வையாளர்களுடன் தான் திரையரங்குகள் இயங்க அரசு அனுமதித்தது. இதன் காரணமா பெரிய நடிகர்கள் நடிச்ச படம் எதுவும் தியேட்டர்கள்ல வெளியாகல. சூரரை போற்று போன்ற படங்கள் எல்லாமே ஓடிடியில வெளியாச்சு. பெரிய நடிகர்கள் நடிக்கக்கூடிய படத்துக்கு பட்ஜெட் அதிகம். எனவே எண்பது முதல் நூறு சதவீத இருக்கைகளுடன் கூடிய திரையரங்குகளை இயக்க அனுமதி கொடுத்தால் மட்டுமே போட்ட பணத்தை தயாரிப்பாளர்கள் திரும்ப பெற முடியும். மாஸ்டர் படம் ஜனவரி பதிமூணாம் தேதி வெளியாக இருக்கு. பொங்கலை முன்னிட்டு தியேட்டர்ல படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டு இருக்கு. தியேட்டர்ல தான் வெளியிட வேண்டும், ஓடிடியில வெளியிடக்கூடாது என்பதில் vijay ரொம்பவே உறுதியா இருக்காராம். தயாரிப்பு நிறுவனமும் இதுக்காக அரைமனதோட சம்மதம் சொன்னதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் தயாரிப்பாளர்கள் விநியோகஸ்தர்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தியேட்டர்கள்ல ரசிகர்களுக்கான இருக்கை அளவை அதிகரிக்க தமிழக அரசு அனுமதிக்க வேண்டும் என தமிழக முதல்வர் edapadi palanisamy கிட்ட நடிகர் vijay கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் இந்த தகவல் அப்ப வெளியாகல. இந்த தகவல் வெளியாக வேண்டாம்னும் ரகசியமா இருக்க வேண்டும்னும் தயாரிப்பு தரப்பு விரும்பியுள்ளது. ஆனால் இன்னைக்கு காலையில இந்த விஷயம் கசிஞ்சிருக்கு. ஏற்கனவே தலைவா திரைப்படத்துக்கு ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது தடை விதிக்கப்பட்டதுனால ஜெயலலிதாவை சந்திச்சு படத்துக்கான தடையை நீக்க நடிகர் vijay கோரிக்கை வச்சிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.